என் அன்பு செல்லமே, உன் வாழ்க்கையின் நிலையை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்குள் நுழைந்து உன் வாழ்க்கையை கெடுத்து விடலாம் என்பதற்காகவே ஒரு நபர் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைய வருகிறார். அவரிடம் எந்த ஒரு விஷயத்தையோ இல்லை நீ சோர்வாக இருப்பதையோ உன் மனம் காயப்பட்டு இருப்பதையோ பகிர்ந்து விடாதே. ஏனென்றால் நீ எதை சொன்னால் உன் வாழ்க்கையை கெடுக்கலாம் என்றுதான் திட்டம் போட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் வருகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் சிலர் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். யாராவது மன உளைச்சலில் இருக்கும் பொழுது அந்த நேரத்தை உபயோகப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையே கெடுத்து விடலாம் என்று முடிவு செய்து விடுகிறார்கள். அது எப்படி தெரியுமா? கவலையில் இருக்கும் பொழுது நம் எதையும் பற்றி யோசிக்க மாட்டோம். அடுத்தவர்கள் சொல்வது எல்லாம் நல்லது, அடுத்தவர்கள் பேசுவதெல்லாம் நமக்காகத்தானே என்று நினைத்த அவர்கள் ஆறுதல் சொல்வதை நல்லது என்று எடுத்துக்கொள்வோம். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் நுழைந்து கெடுக்கப் போகிறார்கள், உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள் என்பது தெரியாது. தங்கமே, உன் மீது நான் எந்த ஒரு தப்பையுமே சொல்வதாக இல்லை. நான் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் வந்திருக்கிறேன். நீ தப்பிக்க வேண்டும். என் குழந்தை எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிவிடக்கூடாது, யாரும் உன்னை கவிழ்த்துவிடக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். நான் அதனால்தான் ஓடி வந்து சொல்கிறேன். மனிதர்களுடைய தந்திரத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. சிலர் தந்திரமாகவே வருவார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதே நமக்கு புரியாமல் போய்விடும். எல்லா நேரத்திலும் சுதாரிப்பாக இருப்போம். சில நேரங்களில் நம்மை மீறி நம் வாழ்க்கையை நகர்ந்துவிடும். உன் வாழ்க்கையும் அப்படித்தானே? யார் எப்படி என்பது புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதுவரை நீ சந்தித்த கஷ்டங்கள் எல்லாவற்றையும் குறைக்கத்தான் வந்திருக்கிறேன். அதனால்தான் இப்பொழுது வரப்போகும் பிரச்சனையும் உன்னிடம் முன்பாகவே சொல்லவே நான் சொல்கிறேன். தங்கமே, யாருடனும் உன்னுடைய பலத்தையோ பலவீனத்தையோ பகிர வேண்டாம். பலவீனம் தெரிந்தால் அதை வைத்துதான் அவர்கள் உன்னை அடிப்பார்கள். பலம் தெரிந்தால் அதை எப்படி கலைக்கலாம் என்று தான் பார்ப்பார்கள். யாருமே இந்த உலகத்தில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் நினைப்பது கிடையாது. அவரவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு படி மேலே வளர்ந்து விட்டால் இவனை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். அதனால் சுதாரிப்பாக இரு. வாழ்க்கையில் இப்பொழுதுதான் நீ மேலே ஏறிக்கொண்டு இருக்கிறாய். இந்த நேரம்தான் நீ சுதாரிக்க வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். நீ நிம்மதியாக இருக்க, நிம்மதியாக சாப்பிட, தூங்க, எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பாக இருக்க நான் இருக்கிறேன். சந்தோஷமாக இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன்.